இல்லை, திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற குறிக்கோள் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அவருடைய பதில் நேற்று ஒரு குழப்பமாக அமைந்திருந்தது. ஒரு குழப்பமான மனநிலையில் ஒரு தெளிவற்ற பதிலைத்தான் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அப்படி சொன்னதுக்கு பிறகு கூட அப்பவே அது மீடியாக்களில் பாஜகவோடு அதிமுக கூட்டணியா என்று கேள்விகள் வருகிற பொழுது அந்த ஊடகங்களை தொடர்பு கொண்டோ அல்லது ஏதேனும் ஒரு செய்தி தொடர்பாளர் மூலமாகவோ அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது, அந்த அர்த்தத்தில் அவ்வாறு அது சொல்லப்படவில்லை என்று நேற்று இரவே அதை தெளிவுபடுத்தி இருக்கலாம், அல்லது இன்று காலை அதை தெளிவுபடுத்தி இருக்கலாம். இல்லை குறைந்தபட்சம் திரு KP Munusamy அவர்களிடத்தில் அந்த கேள்வி கேட்கிற பொழுது இல்லை திரு ஜெயக்குமார் அவர்கள் சொன்ன பதில் தான் உறுதியானது, முடிவானது, பாஜகவோடு கூட்டணி இல்லை என்கிறதான் ஜெயக்குமார் கூறியிருக்கிறார் என்று அவர் அதற்கு ஒரு புல் ஸ்டாப் வச்சிருக்கலாம். ஆனால் திரு ஒரு பொதுச் செயலாளர் கூறியதாக அல்லது கூறப்பட்ட கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்படுகிற பொழுது அதை ஒரு திரு ஜெயக்குமார் அவர்கள் அதற்கு மறுப்பு என்று சொல்லுகிற பொழுது அது அவ்வளவு வேல்யூபிளாக கருதப்படலை. அதனால தான் இவ்வளவு குழப்பங்களும் விவாதங்களும் ஏற்படுகிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே கூட இல்லை, இது ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது, நான் அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை, பலமுறை எங்களது நிலைப்பாடுகள் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது, பாஜகவோடு எந்த காலகட்டத்திலும் கூட்டணியே இல்லை என்கிற நிலைப்பாடு தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது, திரும்ப திரும்ப அதே கேள்விகளை கேட்கிற பொழுது அதற்கு பதில் சொல்ல விரும்பல என்கிற அளவில் கூட அதை கடந்து போயிருக்கலாம். ஆனால் திமுகவுக்கு எதிராக ஒரு அரசியல் ரீதியாக
சார், ரெண்டு விஷயம் இருக்கு சார். ரெண்டு விஷயம் இருக்கு சார். ஒன்று வந்து எதிர்க்கட்சிகள் முகாமிலிருந்து, அதிமுகவை எதிர்க்கக்கூடியவங்க முகாமிலிருந்து முன்வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னன்னா, அதிமுக வந்து bjp கூட்டணியிலிருந்து விலகி வந்திருந்தாலும் அதிமுகவோட பொதுச் செயலாளர் திரு பழனிசாமி அவர்கள் காட்டமாக பிரதமர் மோடி அவர்களையோ bjp அரசையோ நேரடியாக சாடுவதில்லை, விமர்சிப்பதில்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அது ஒரு புறம். இன்னொன்று, அதிமுக ஒரு பெரிய கூட்டணியை அமைப்பதற்கான வியூகத்தை வகுத்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல ஒரு ஒத்த கருத்துள்ள கட்சிகளை நாங்கள் சேர்ப்போம் அப்படின்னு சொன்னா bjp அதில் கிடையாதே, அவங்க ஒத்த கருத்து இல்லை, கருத்து வேற்றுமையில தான் வெளியில வந்துட்டாங்க. ஸோ அது அவர் சொல்லும் போதே bjp இல்லைன்னு அதுக்கு மீனிங் இல்லையா?
இல்லை, நிச்சயமா அவர் வந்து இந்த கதவு திறந்திருக்குது அதெல்லாம் இல்லை என்று சொல்வதே அமித்ஷா அவர்கள் அந்த பயன்படுத்திய ஒரு வார்த்தை. அது கதவு திறந்திருக்குது, ஜன்னல் திறந்திருக்குது, இதெல்லாம் அமித்ஷா பயன்படுத்திய அந்த வார்த்தைகள். அந்த அர்த்தத்தை தான் அவர் அதை மீன் பண்றாரு. ஆனால் ஒருவேளை இந்த கேள்வி அவருக்கு சரியா புரியலையா, இல்லை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டா வித் மோர் கிளாரிட்டி அவர் அந்த இடத்துல பதில் சொல்ல தவறிவிட்டார். இது வந்து ஏதோ ஒரு bjp யோட ஒரு கூட்டணி இருக்கிறது என்று அவர் மனதளவில் இருந்து அதுபோல ஒரு பேச்சுக்கள் வந்து வெளியில வந்த மாதிரி வந்து தெரியல. ஒருவேளை அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை அவர் ஒரு சரிவர கையாளாகாததுனால, அதாவது அதை கையாள்வதில் ஏற்பட்ட சிரமத்தினால இப்படி ஒரு பெரிய குழப்பம். ஆனால் இது எவ்வளவு பெரிய அரசியல் சிரமங்களை ஏற்படுத்துதுன்னா, ஒன்று திமுகவுக்கு எதிராக இந்த அரசு ஊழியர் போராட்டம், திரு ஸ்டாலினுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் நேருக்கு நேர் விவாதத்துக்கு வர்றீங்களா என்கிற எல்லா விஷயங்களையும் மடைமாற்றி திசை மாற்றி ஒட்டுமொத்தமாக அந்த விவாதங்களே பாஜகவோடு அதிமுக கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதாக அது வந்து திரும்பிருச்சு. ஆனால் அதுக்கு வேற யாரையும் நம்ம குறப்பட்டுக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்லி இருந்திருக்கலாம். திரு KP Munusamy அவர்களாவது ஒரு படி மேலே போய் ஜெயக்குமார் அவர்கள் கருத்து உறுதியானது இறுதியானதுன்னு சொல்லியிருக்கலாம். இது வெளிப்பார்வைக்கு எப்படி வருதுன்னா, அதிமுகவுக்குள்ள இரண்டு விதமான பிரஷர் குரூப் இருக்கு. ஒரு குரூப் பாஜகவோடு கூட்டணி வேண்டும், அது வழக்குகளை சந்திக்கிற அந்த முன்னாள் அமைச்சர்கள் அவர்களது எண்ணங்களாக இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலின் போது திரு வேலுமணி அவர்களே கூட பாஜக கூட்டணி இருந்திருந்தால் நாம் வென்றிருப்போம் என்று பொருள்படத்தான் வந்து பேசினார். இன்னொரு சாரார் பெரும்பான்மையான தொண்டர்கள் வாக்காளர்கள் வந்து பாஜகவோடு எந்த காலகட்டத்திலும் கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது என்கிற அந்த மனநிலையே இருக்கு. அப்ப இந்த இரண்டு மனநிலைகள் இருக்கிற பொழுது ஒரு குழப்பமான பதிலை திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து விட்டாரா என்பது போல இது ஒரு ஒரு தெளிவற்ற ஒரு மனப்போக்கை இது வந்து வெளிக்காட்டி விட்டது.
சார், இது வந்து ரெண்டு ப்ரெஷர் குரூப் கட்சிக்குள்ளே இருக்குது அப்படின்னா வெவ்வேறு கட்சிகளில் இன்னமும் அதிக ப்ரெஷர் குரூப் கூட இருக்குது. கட்சிக்கு உள் நடக்கக்கூடிய உரையாடல், இவங்களோட கூட்டணி போகலாம், இவங்களோட சேர்ந்தா நமக்கு இது நன்மை, இவர்களோடு சேர வேண்டாம், இன்னொன்னாரெல்லாம் சேர்த்துக்கலாம்னு கட்சிக்குள்ளே பலவிதமான கருத்துக்கள் பேசுறதுன்றது எல்லா கூட்டணியிலும் எல்லா கட்சியிலும் நடக்கிற ஒரு ஜனநாயகமான உரையாடல். அந்த உரையாடலே தப்புன்னு சொல்ல முடியாது. கட்சி கலெக்டிவாக என்ன ஒரு டெசிஷன் எடுக்குது அப்படின்றதும் லீடர்ஷிப் என்ன ஒரு முடிவுக்கு வர்றாங்க அப்படின்றது தான் அதில் பாயிண்ட். இப்போ admk வை பார்த்து மீண்டும் இந்த கேள்வி வருவதற்கு காரணம் வந்து அவர்கள் இதுவரையிலும் ஒரு அணி தெளிவாக இருக்குது, எந்த அணி அந்த அணியோட யாரெல்லாம் இருக்கிறாங்க, கட்சிகள் யார் இருக்காங்கன்ற ஒரு கிளாரிட்டி இருக்குது. இன்னொரு புறத்தில் யாரெல்லாம் இந்த கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு ஒரு தெளிவற்ற நிலைமை இருக்கு. கூட்டணி அமைக்கிற முயற்சியில் வியூகத்தில் ஒரு ஃபோமா, அந்த அலையன்ஸ் ஃபார்ம் அப் ஆகாததுனால இந்த கேள்விகள் வருதா சார்?
இல்லை, அப்படி அது போல இருக்கிற மாதிரி வந்து தெரியல. இன்றைய சூழ்நிலைக்கு அதிமுக இருக்கிற நிலைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே விரும்பினால் கூட பாஜகவோடு அவர் கூட்டணி வைக்க முடியாது. நீங்க எடப்பாடி பழனிசாமி அவரே விருப்பப்பட்டு இல்லை, நம்ம இப்போ திரு குபேந்திரன் அவர்கள் கூட சொன்னார் இல்லையா, அதாவது இன்கம் டேக்ஸ் ரைடு, அதனால ஏற்பட்ட அழுத்தங்கள், அதனால திரு எடப்பாடி பழனிசாமி இல்லை நம்ம பாஜகவோடு கூட்டணி வைத்து விடலாம் என்று அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் முடிவெடுத்து அதை கட்சியினுடைய முடிவாக பெரிய அளவில் அவர் அறிவித்து விட முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த அந்த மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் எல்லோருமாக சேர்ந்து இந்த பாஜகவினுடைய கூட்டணி தேவையில்லைன்னு, அதற்கு மேல ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள், அதிமுக வாக்காளர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாஜகவோடு கூட்டணி வைக்க கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறாங்க. ஒருவேளை அப்படி வைப்பதாக இருந்திருந்தால் சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் போதே வைத்திருந்திருக்கலாம். ஆனா அப்பொழுது வெற்றியோ தோல்வியோ பாஜக இல்லாத ஒரு அணியை கட்டமைக்கணும், பாஜக கூட்டணி இல்லாமல் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கிற அளவில் தான் வந்து களத்தை சந்திச்சாங்க. வருகிற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது குறிப்பா vijay அரசியல் கட்சி துவக்கினதுக்கு பிறகு அந்த மைனாரிட்டி ஓட்டு என்பதே முழுமையாக திமுகவுக்கு போயிடாது. அதுல vijay நிச்சயமா ஒரு பங்கு அதுல வந்து பிரிப்பார். அடுத்து ஒரு பங்கு அதிமுகவுக்கு வருவதற்கு இருக்கு, முழுமையாக வராவிட்டாலும் கூட. அப்ப அந்த பாஜக எதிர்ப்பு என்கிற அந்த மனநிலையை இவர்கள் உறுதியாக நின்னே ஆகணும். அடுத்து திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வருவாங்க என்கிற எதிர்பார்ப்பைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு அது நல்லா தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பாஜகவோடு கூட்டணி என்றால் அது மற்றவர்கள் கூட்டணிக்கு வந்து வரமாட்டாங்க என்பது. விஜயும் அவருடைய நிலைப்பாட்டில் வந்து பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதாகத்தான் அவர் அறிவித்திருக்கிறார். ஒருவேளை இப்படி இதனுடைய விளைவுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லா தெரியும். பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தால் அந்த மைனாரிட்டி ஓட்டுக மற்ற பக்கம் பிரியறதை விட திமுக பக்கம் கன்சாலிடேட் ஆயிடும். அதே போல அதிமுகவுக்குள்ள அந்த பாஜக எதிர்ப்பாளர்களது வாக்கு குறைந்தபட்சம் திமுக போகலைன்னா கூட vijay பக்கம் பிரிஞ்சிரும். அப்ப இந்த இரண்டு விதத்திலும் அது அதிமுகவுக்கு பலகீனம் தான். அந்த பலகீனத்தை உணராதவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி. அப்ப எந்த சூழ்நிலையிலும் இன்றைய தேதிக்கு பாஜகவோடு மீண்டும் கூட்டணி என்கிற முடிவு ஒரு சூசைடல் அட்டம்ப்ட். அது அவர் நன்கு உணர்ந்திருக்கிறார். ஆனா சற்று தெளிவாக அந்த பத்திரிகையாளர்களை அவர்களது கேள்விகளை எதிர்கொண்டிருந்தால் இப்படி ஒரு குழப்பமான நிலை இன்றைக்கு ஊடகங்கள் மூலமாக ஏற்பட்டிருக்காது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.